எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி நம்ம சினிமா நியூஸில் செல்ஃபி படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம். செல்ஃபி இந்த படம் வந்து நம்ம மதிமாறனோட டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷோடைய மியூசிக்கில் வந்திருக்கிற படம். ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா gowtham vasudev menon, நம்ம ஜிவி பிரகாஷ், வர்ஷா பொல்லம்மா. இந்த படத்தில் அவங்களுக்கு வந்து பெருசாக வேலை கிடையாது. நைன்டி சிக்ஸ் மாதிரியான ஒரு சில தமிழ் படங்களை அவங்க ஆல்ரெடி நடிச்சிருந்தாலும் நிறைய தெலுங்கு படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்கிறாங்க. கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலேஜுக்குள்ளே வந்து பிஸ்னஸ் நடக்குது. என்ன பிஸ்னஸ் அப்படின்னா, சீட்டை வச்சு வெளில வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்குன்னு ஒரு புரோக்கர், அதுக்குன்னு கையால், அதுக்குன்னு ஒரு அடியால், ஒரு பெரிய டீமே வேலை செய்யுது. சேர்மேனும் இதுக்கு உடந்தையாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வில்லன் அப்படிங்கிற மாதிரி போஸ்டரில் வந்துட்டு நம்ம ஜி நம்ம ஜிவிஎம்மை தான் காமிச்சிருப்பாங்க. எல்லா போஸ்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஜிவிஎம், ஜிவிபி ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களையும் தாண்டி படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது. நறுக்காக நடிச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு கதாபாத்திரமும். குறிப்பாக இந்த புரோக்கர்ஸாக வர்றவங்க, இந்த காலேஜ் சேர்மனாக வர்ற ஒருத்தர்னு சொல்லிட்டு அது எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஐயா sangili murugan அவரும் படத்தில் இருக்கிறாரு. அவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடிப்பு. ஒரு சராசரி சேர்மனாக நடிச்சிருக்கிறாரா இல்லை அந்த அதுக்குண்டான நடிப்பு அவர் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு தெரிய வரல. ஏன்னா எந்த சேர்மன் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட்டுக்கு உண்டான ஒரு பிஸ்னஸ் நடக்குது. ஒரு பெரிய டீமே இதுக்கு நடுவில் செயல்படுது. அதை கொஞ்சம் ராவாகவே காட்டி ஊர்லேருந்து படிக்கிறதுக்கு வர்றாரு நம்ம ஜிவி பிரகாஷ். கை செலவுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சீட்டு பிஸ்னஸில் இறங்குறாரு. மொதல் டீலே வந்துட்டு மொக்கையாக போயிடுது. அதில் வந்துட்டு அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் இறந்து போகிறாரு. ஃப்ரெண்டு இறந்து போனதுக்கப்புறம் கதை வந்து சூடு பிடிக்குன்னு பார்த்தா ரொம்பவே ஸ்லோவாக போகுது. எவ்வளோ ஸ்லோவாக போகணுமோ அவ்வளோ ஸ்லோவாக போகுது. கடைசியில் வந்துட்டு நம்ம வாசுதேவ், நம்ம gowtham vasudev menon அவரையுமே ஹீரோ ஆக்கிடுறாங்க. படம் அப்படின்னு ஒரு வழியாக முடிக்கிறாங்க. படத்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ் வந்து முந்தா நாள் வந்துட்டு பயங்கரமாக பேசியிருந்தாங்க, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இந்த படத்தை இவங்க பெருமையாக பேசுனாங்கன்னா இவர் படத்தை அவங்கெல்லாம் பெருமையாக பேசுவாங்க அப்படிங்கிற சுயநலத்தோடு தான் எல்லாமே பேசியிருக்கிறாங்க. படம் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டால் படம் பார்க்கலாம், அதில் எந்த குறையும் கிடையாது. படம் கொஞ்சம் ராவாக இருக்குது. ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. படம் எனக்கு பிடிச்சிருக்கு. படம் நார்மலாக பார்க்கலாம், அதில் வந்துட்டு எந்த மாற்றமும் கிடையாது. பார்க்குறது பார்க்கறது உங்கள் விருப்பம். எனக்கு படத்தில் பிடிச்ச கதாபாத்திரம் அப்படிங்கும்போது sangili murugan, நம்ம ஜிவிஎம் பிரகாஷ் எல்லாருடைய கதாபாத்திரமே பிடிச்சிருக்கு. இவங்களையும் தாண்டி ஒரு சில புது முகங்கள் அந்த புரோக்கர்ஸாக வருவாங்க. எல்லாருமே அழகாக நடிச்சிருக்கிறாங்க, அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. மதிமாறனுக்கு வந்துட்டு இது முதல் படம், நல்ல தரமாகவே பண்ணியிருக்கிறாரு. இனி அடுத்தடுத்த படங்களில் அவருடைய மற்ற திறமைகள்லாம் வெளியே வரும் அப்படின்னு நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். படத்தை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.